வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொத்தமல்லி வச்சு ஒரு thokku recipe தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கொத்தமல்லி ரெண்டு கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணி நிழலில் உலர்த்தி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு கடாயை வச்சுட்டு வெந்தயம் ரெண்டு ஸ்பூன், கடுகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப கரிஞ்சு போயிடக்கூடாதுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். அடுத்தது பெருங்காயம். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துறதுனால லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ அப்படி இருக்குது, வதங்கும் போது வந்து ரொம்பவே கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா சுருளை வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம், கடுகு, வரமிளகாயை வந்து அரைச்சி நல்லா ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா கமகமன்னு வாசனை வருது. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதை இன்னொரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். வதக்கி வச்சுக்கிற கொத்தமல்லியை சேர்த்தியாச்சு. அப்புறம் கொஞ்சமாக புளி. பாருங்கள், இதை வந்து நான் நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் வெந்நீரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தூசியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீக்கிட்டு நல்லா நல்லா புளியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. தண்ணியும் சேர்த்தக்கூடாதுங்க. இந்த கொத்தமல்லியில் இருக்கிற ஈரத்தன்மையிலேயே வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ ஒரு கடாயில் நமக்கு நிறையாவே எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து chutney க்கு நல்லா வாசனை கொடுக்கும். எதுவுமே தீஞ்சு போகாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு ஒரு பத்து பல்ல நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் chutney யில். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுது உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த நார் இருக்க தான் செய்யும். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நான் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதங்கி வரணுங்க. கைவிடாமல் கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கலாம். நம்ம ரெகுலராக இட்லிக்கெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைப்போம். அப்புறம் தேங்காய் வச்சு அரைப்போம். இதுக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. வெறும் இலை மட்டுமே நமக்கு வதக்கிட்டு அரைச்சோம் அப்படின்னா தான் ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெடாமல் இருக்குங்க. வெளியில் வச்சு பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ட்ரையாக அரைச்சி வச்சுக்கிற பவுடரை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலர் கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த சமயத்தில் உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. எண்ணெய் இன்னும் பிரிஞ்சு வரல. நமக்கு நிறைய எண்ணெய் வேணும் அப்படின்னா பிரிஞ்சு வர அளவுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து லிமிட்டாக தான் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த கசப்பு சுவை வந்து கொஞ்சம் குறையும். அதனால் கொஞ்சமாக ஒரு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வாசனை வருது. நான் இன்னும் கொஞ்சம் கூட மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம சாப்பிடும்போது சாதத்துலேயும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நல்லா காரசாரமாக இருக்குங்க. கொஞ்சமாக விட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துனீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாதத்து வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம கடைகளில் கூட கிடைக்குங்க. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துவாங்க. நம்ம வந்து எதுவுமே சேர்த்தாம ரொம்ப நாள் கெட்டு போகாத மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.